நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு மூணு நாலு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இதெல்லாமே நான் எங்கேருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு புத்தகத்துல இருந்து தான் எடுத்திருக்கேங்க. புத்தகத்துடைய பெயர் சொல்கிறேன், வேணும்னா நோட் பண்ணிக்கோங்க. வாழ்த்தி வணங்கி வாழ்தல். புத்தகத்துடைய பெயர் வந்து வாழ்த்தி வணங்கி வாழ்தல். எழுதுனது யார் அப்படின்னா சுவாமி சரவணானந்தா. அவர் எழுதின புத்தகம் தான். இதை எங்கே வாங்குறது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி ஸ்டாக் இருந்ததுன்னா இந்த ஒரு புக்கை வாங்கிக்கோங்க. இந்த புக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய இன்சைட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கும். ஸோ முடிஞ்சால் இந்த ஒரு புத்தகத்தை வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம தலைப்புக்குள்ளே போகலாங்க. இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய மனிதன் அவனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை உள்ளவாறு அறிந்து, முதல்ல கடவுளை அறியணும், அறிந்து அவரை வாழ்த்தி வணங்கி அவருடைய அருளை அடைந்து வாழ்வது தான் நம்முடைய நோக்கம். இதுதான் மனிதனுடைய நோக்கம். கடவுள் வழிபாட்டை நம்ம இரண்டா பிரிக்கலாமா? ஒன்று வந்து அக வழிபாடு, இன்னொன்று புற வழிபாடு. அக வழிபாடுனா என்ன? நமக்குள்ளே இறைவனை கண்டு போற்றி பணிந்து அதோடு ஒன்றுதல், இதுதான் வந்து அக வழிபாடு. புற வழிபாடு அப்படின்னா என்ன? ஒரு தெய்வ கற்பனை வடிவம் அப்படிங்கிறத செஞ்சு அதுக்கு வழிபாடு முறை அப்படிங்கிறத வச்சு விழா என்பதை செய்து, இது எல்லாமே புற வழிபாடு. ஒரு மனிதன் கடவுளை வாழ்த்தி அவன் வந்து அகநிலைக்கு ஏறும் பொழுது இந்த வேத ஆகமங்கள் எல்லாமே இருக்கு பாருங்க, அதோடைய ரகசியங்கள் எல்லாமே நமக்கு தானாவே விளங்க ஆரம்பிக்கும். நம்முடைய ஆன்மானா என்ன, அதோடைய தன்மை என்ன, இது எல்லாமே நமக்கு தெரிய வரும். அதே மாதிரி புற வழிபாட்டின் மூலமாக தோத்திரங்கள், வழிபாடு முறைகள், இந்த பக்தி அப்படிங்கிறது சிறக்குது. அதன் மூலமாக ஒரு சில சித்துக்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. ஆனா இந்த சித்து எல்லாமே இருக்கு இல்லையா, இதோட எல்லை அப்படிங்கிறது ரொம்ப சின்னது. அதனால இதுல மயங்கி போய் இங்கேயே நின்று விடக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து நம் முன்னோர்களுடைய கருத்து. ராமலிங்க பெருமானும் அதுதான் சொல்றாரு. அதனாலதான் அவர் என்ன சொல்லுவார்னா, யோகம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார். ஆனா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, ராமலிங்க பெருமான் வந்து தியானம் வேண்டாம்னு சொன்னாரு அப்படின்லாம் சொல்றாங்க. நம்முடைய சப்ஸ்கிரைபருமே ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஆக்சுவலா அவர் வந்து தியானம் வேண்டான்னு சொல்லல, யோகங்கள் வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னாரு. சித்துக்களை அடையணும் அப்படிங்கிறதுக்காக யோகம் செய்யறோம் இல்லையா, அதுதான் வேண்டாம். ஏன்னா அந்த மாதிரி யோகம் செய்யும் பொழுது ஏதேனும் ஒரு சிறிய ஒளி அப்படிங்கிறது ஏற்பட்டு ஒரு சில சித்துக்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதிலே நம்ம என்ன பண்றோம், பயங்கரமான ஈடுபாடு அப்படிங்கிறத வச்சு அதை கடந்து அடுத்த நிலைக்கு போக மாட்டேங்கிறோம். அதனால சித்துக்கள் வேண்டாம், அதை சார்ந்து இருக்கக்கூடிய யோகங்கள் வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னாரு. சிவதியானம் கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி அந்த சின்ன சின்ன சித்துக்கள் மேல ஆசைப்படுறதை நிறுத்திட்டு இந்த சித்துக்களுக்கெல்லாம் நாயகன் ஒருத்தர் இருக்கார்ல, இறைவன், அவரை அடைந்து பேரின்ப சித்தி வாழ்வு என்பதை நாம் பெற வேண்டும். இதுதான் நம்முடைய லட்சியமா இருக்கணும், இறைவனை அடைதல். இந்த பேரின்ப வாழ்வு அப்படிங்கிறது உலகை துறந்து தனிமையில் சித்திப்பது கிடையாது. அப்போ உலகத்தை விட்டுட்டு நம்ம போயிடணுமா அப்படின்னா வேண்டாம், அது தேவையே கிடையாது. அதுக்காக இந்த உலக வாழ்க்கையில பற்று அப்படிங்கிறது அதிகமாகி இதுலயும் நம்ம மூழ்கி போயிடக்கூடாது. என்ன பண்ணணும், பற்று அப்படிங்கிறது இல்லாம உலகத்துல இருந்துகிட்டே அருள் வாழ்வு என்பதை வாழ வேண்டும். இப்படி வாழக்கூடிய அந்த அருள் வாழ்வு, அதை தான் அனக வாழ்வுன்னு சொல்லுவாங்க. அனக வாழ்வுனா நமக்கு உள்ளே, அதாவது ஆன்மாவுக்கு உள்ளே இருந்த அந்த அருளானது விரிந்து நம்முடைய உடல், உயிர், உணர்வு எல்லாமே விரிந்து நம்முடைய இந்த பொறி புலன்கள் இருக்கு பாருங்க, அதன் மூலமாக அந்த அருள் என்பது வெளிப்பட வேண்டும். அருள் எப்படி வெளிப்படும்? தயவாக வெளிப்படும். அப்ப நம்முடைய எண்ணம், சொல், செயல் எல்லாத்துலயுமே தயவு அப்படிங்கிறது வெளிப்பட்டு அப்படி நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரோம் இல்லையா? இதுதான் அனக வாழ்வு, இதுதான் அருள் வாழ்வு. இப்படி வாழும் பொழுது இறைவனுடைய அருள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நமக்குள்ளே பெருகி கொண்டே போகும். என்னப்பா சொல்ற, அப்ப அருள் இல்லாமல் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கா இது வரைக்கும் அப்படின்னா அப்படி இல்லை. இந்த உலகத்துல அவனன்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு சொல்றாங்க. அது முற்றிலும் உண்மை. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்முடைய இந்த மனித தேகம், இந்த தேகமானது இறைவனுடைய அருள் சக்தி இல்லாமல் இயங்கவே இயங்காது. ஆனா எந்த அளவுக்கு அருள் சக்தி இருக்கு? ஒரு கடுகு அளவு தான் இருக்கு. உண்மையை சொல்லணும்னா அது ஏகதேசம்னு சொல்லுவாங்க, ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அந்த கம்மியான அருள் சக்தியை வச்சே நம்ம இவ்வளோ விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப பரிபூரணமாக அவருடைய அருளை நாம் பெற்றால் எந்த அளவுக்கு செயலை நம்மளால செய்ய முடியும் நீங்களே யூகிச்சு பார்த்துக்கோங்க. அவ்வளவு பரிபூரணமான அருள் உங்களுக்கு வேணும்னா அருள் வாழ்வு என்பதை நீங்கள் வாழ வேண்டும். ஸோ மனிதனாக பிறந்த நமக்குள்ளே முதல்ல என்ன நடக்கணும் அப்படின்னா இந்த சுத்த தயவு அப்படிங்கிறது உதயமாகணும். அந்த தயவானது நம்முடைய அந்த பொறி புலன்கள் இருக்கு பாருங்க, அதுல நிரம்பி வழிந்து நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது செய்யணும். இப்படி நம்ம வாழும் பொழுது, அதாவது உலகத்துல இப்படி நம்ம மனிதர்களிடையே பழகும் பொழுது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கடுமையா நடத்துவானா? அப்படி இல்லைன்னா ஏதேனும் ஒரு தவறு அப்படிங்கிறது செய்வானா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த இடத்துல தயவு அப்படிங்கிறது மேலோங்கி இருக்கு. இப்படி நம்ம வாழ்றோம் இல்லையா, இதுதான் வந்து சிறந்த வாழ்க்கை. இப்போ நம்முடைய மனித வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கு நல்லா சிந்திச்சு பாருங்க. ஒரு அச்சுறுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கையா இருக்கு. இந்த அவா வெகுளி மயக்கம்னு சொல்லுவாங்கல்ல, அதன் காரணமாக அச்சுறுத்தக்கூடிய வகையில தான் இந்த வாழ்க்கை இருக்கு. ஆனா உண்மையான அன்பு அப்படிங்கிறது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அமைதியான முறையில எல்லாரையுமே நம்ம திருத்திட முடியும். நல்ல ஒரு இன்சொல் அப்படிங்கிறத சொல்லியே எல்லாருமே திருத்த முடியும். அதையும் மீறி நம்ம யாரையோ கடிந்து பேசுறோம் அப்படின்னா அதுவுமே வந்து அன்பின் காரணமாக அவர்களை வாழ்விக்க வேண்டும் என்பதற்காக இருக்குமே தவிர அவங்கள வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக இருக்காது. இப்படி ஒரு வாழ்க்கை சூழல் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் வேதாத்ரி மகரிஷி வாழ்க வளமுடன் அப்படிங்கிறத கொடுத்தாரு. அதே காரணத்துக்காக தான் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்புகழ்ச்சி. இந்த தற்புகழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு மனிதனை எந்த அளவுக்கு வீழ்ச்சிக்கு கொண்டு போய் விடுது அப்படிங்கிறத அவங்க அறிய மாட்றாங்க. இப்போ ஒரு பெரிய செல்வந்தர் இருக்கார் அப்படின்னா அவர் பின்னாடி போகக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. அதை விட ரொம்ப மோசமானவங்க யாருன்னா தன்னைத்தானே பெருமைப்படுத்திக் கொள்கின்றவர்கள். இந்த ஒரு குணத்தை மிகவும் சிறுமையான குணம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா தன்னுடைய கருத்து மட்டும்தான் வந்து சரியான கருத்து, மற்றவங்களுடைய கருத்து எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அலட்சியப்படுத்துறது, அவமானம் பண்றது, இது எல்லாமே அவங்க அறியாமை காரணமாக தான் செய்யறாங்க. தன்னைத்தான் புகழ்ந்து கொள்வது ஒரு பக்கம் இருந்தாலும் மற்றவர்களும் தன்னை புகழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். பொதுவா ஒருத்தவங்க நம்மளை புகழ்ந்து பேசுறாங்க அப்படின்னா அவங்க யாரு, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்களோட எண்ணம் என்ன, இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். ஆனா இந்த புகழ்ச்சி அப்படிங்கிறத விரும்புறாங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி புகழ்ந்து பேசுறவங்களுடைய நட்பு அதிகமா வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவன் நல்லவனா கெட்டவனா அப்படிலாம் பார்க்க மாட்றாங்க. இதனால அவங்களுக்கு நன்மையை விட தீமை தான் அதிகமா விளையுது. இதே போலதான் ஒரு சில அற்புத சித்துக்களை பெற்றவர்கள் அவங்களுமே என்ன பண்றாங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த அற்புதங்கள் அப்படிங்கிறத நிகழ்த்தி மக்களுடைய கவனத்தை ஈர்க்கணும் அப்படின்னு பாக்குறாங்க. இந்த இடத்துல அதாவது இந்த சித்துக்களுக்கெல்லாம் காரணமா இருக்கிறது யாரு அப்படின்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒன்றான இறைவன் தான். அவர் தான் எல்லாத்துக்குமே நாயகனாக இருக்கின்றார். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா இறைவனை மறைத்து தன்னை முன்னிலைப்படுத்தி அந்த சித்துக்கள் மூலமாக புகழ்ச்சி என்பதை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்துல ஆணவம் அகங்காரம் அதிகமாகுது. இது நம்முடைய வீழ்ச்சிக்கு தான் வந்து கொண்டு போய் விடுமே தவிர இதனால பெருமைப்படக்கூடிய ஒரு வாழ்வு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காது. ஸோ இந்த உலகத்துல புகழ்ச்சிக்கு உரியவர் யார் அப்படின்னா அந்த இறைவன் மட்டுமே. ஏன்னா அந்த இறைவன் தான் தன்னுடைய அருட்சக்தியின் மூலமாக ஒவ்வொருவராக விளங்கி கொண்டிருக்கின்றார். அதாவது ஒவ்வொருவருடைய தோற்றமாக, குணமாக, ஆற்றலாக, செயலாக இது எல்லாமாக வெளிப்பட்டு கொண்டிருப்பவர் அந்த இறைவன் மட்டுமே. அப்ப அவரை புகழாம மற்றவங்களை புகழ்வது எப்படி சரியா இருக்கும்? ஒரு பக்குவம் அடைந்த மனிதனின் செயல் எப்படி இருக்கும் அப்படின்னா தன்னை காட்டிக் கொள்ளாது தான் என்ற அகங்காரத்தை போக்கிக் கொண்டு, நல்லா பாருங்க, தன்னை காட்டிக் கொள்ளாது தான் என்ற அகங்காரத்தை போக்கிக் கொண்டு இறைவனை காட்டி நிற்பதுதான் பக்குவ மனிதனின் செயல். இப்ப தன்னைத்தான் எவ்வாறு மறைத்துக் கொள்வது, அந்த ஆணவ அகங்காரத்தை எவ்வாறு மறைப்பது அப்படின்னா இறைவனின் அருளாக இருக்கக்கூடிய அந்த போர்வை, அதை கொண்டு ஆணவ அகங்காரத்தை நாம் மறைக்க வேண்டும். அப்போ இறைவனின் அருள், இதை வச்சுதான் ஆணவத்தையும் அகங்காரத்தையும் நாம் மறைக்க முடியும். இந்த கடவுளின் புகழை பாடக்கூடிய அருளாளர்கள், இந்த பேச்சாளர்கள், அவங்களெல்லாம் கவனிச்சிருக்கீங்களா? உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா வாரியார் சுவாமிகள், அவர் பேசுவாரு, ஆனா தன்னை மறந்து இறைவனை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாரு. அதே மாதிரி இறைவன் மேல பாடலை பாடக்கூடியவர்கள் அவங்களையும் பார்த்தீங்கன்னா தன்னை மறந்து பாடிக்கொண்டிருப்பார்கள். இப்படி தன்னை மறந்து இறைவனின் அருட்புகழை பாடக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அருள் நலம் எல்லாமே கிடைக்கும். இப்ப நம்ம, அதாவது சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய நாம எப்படி இறைவனுடைய அருளை பெறுவது? அதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணணும்? நான் இந்த உடல் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த உடல் பற்று அப்படிங்கிறத முதல்ல நீக்கணும். அந்த உடல் பற்றை நீக்கிவிட்டு உடல் சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா பற்றையுமே நம்ம நீக்கணும். அதுக்காக உடலையே வெறுத்து ஒதுக்கி விடக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உடல் பற்றை மட்டும்தான் நீக்கணும்னு சொன்னனே தவிர உடலையே மொத்தமா ஒதுக்கிடாதீங்க. அப்ப வாழ்க்கையில நம்ம எதை தான் பற்றி கொண்டு வாழ்வது அப்படின்னா அருள் பற்று மட்டுமே நமக்கு இருக்கணும். அந்த இறைவனை மட்டுமே பற்றி கொண்டு நாம் வாழ வேண்டும். ஏன்னா உண்மையிலேயே அந்த இறைவன் தான் ஒவ்வொருவராக இருந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய அருட்சக்தி அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனாக விளங்கி கொண்டிருக்கின்றது. அப்போ அதுவே நானாக இருக்கின்றேன், சரிங்களா, நானே அதுவாக இருக்கின்றேன் அப்படிங்கிறத யோசிக்க கூடாது, அது தப்பு. அந்த இடத்துல ஆணவ அகங்காரம் அதிகமா போயிடும். இப்ப நல்லா சிந்திச்சு பாருங்க, இறைவன் ஒருவரே நாம் ஒவ்வொருவராக விளங்கி கொண்டிருக்கின்றார். அப்ப இந்த இடத்துல நீ நான் அப்படின்னு பிரிச்சு பார்க்க வேண்டிய எண்ணம் எதுக்காக வருது? அப்ப இறைவனுடைய திருவருளே எல்லாமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு கருத்தை முதல்ல நம்ம ஆழமா சிந்திச்சு புரிஞ்சுக்கிட்டு இதை நம்முடைய மனசுல ஏத்திக்கிட்டு அந்த நிலையிலிருந்து கீழே இறங்காம இருக்கணும். எப்பவுமே இந்த ஒரு எண்ணம் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்குன்னா நம்முடைய எண்ணம், சொல், செயல் இது மூணுத்துலையுமே மாற்றம் வருமா வராதா? ஏன்னா இப்ப நம்ம ஒருத்தரை பார்க்கும் பொழுது அவன் வேற நம்ம வேற அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனா அவன் வேற நான் வேற கிடையாது, எல்லாமே இறைவனோட அருட்சக்தி தான். அவன் என்னை திட்டுறான் அப்படின்னா அதுக்கு காரணமும் இறைவனோட அருட்சக்தி தான் அப்படின்னு நீங்க யோசிக்கும் பொழுது உங்களோட எண்ணத்துல மாற்றம் வருமா? எண்ணத்துல மாற்றம் அப்படிங்கிறது வரும்பொழுது உங்களுடைய சொல் அப்படிங்கிறது மாறுதா? சொல்லும் மாறுது, செயலும் மாறுது. அப்ப அந்த இடத்துல அருள் வாழ்வு என்பதை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்படி நம்ம பழகிட்டு வரும்பொழுது அந்த தேகப்பற்று அப்படிங்கிறது தானாவே நீங்கி போயிடும். ஏன்னா நான் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல நமக்கு என்ன ஞாபகம் வரும்? நான் என்பது கடவுள் தன்மையாக இருக்கின்றது. இப்படி யோசிக்காம இப்ப நம்ம இதுக்கு மாறா யோசிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நானே அதுவாக இருக்கின்றேன், அதாவது நானே கடவுளாக இருக்கின்றேன் அப்படின்னு யோசிக்கும் போது அந்த இடத்துல ஆணவம் அகங்காரம் அதிகமாகுது. நமக்கு அந்த இடத்துல ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது ஏற்படுது. நம்மளோட மற்றவங்க எல்லாம் வந்து தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையும் நமக்கு வருது. இந்த செயல் எல்லாமே இறைவனுடைய அருளுக்கு எதிரானது, அயலானது. இதனால நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிறவி பயன் அப்படிங்கிறதே கிடைக்காம போயிடும். ஸோ மனிதனாகப்பட்டவன் என்ன பண்ணணும் அப்படின்னா அருள் வாழ்வு என்பதை வாழ வேண்டும். இறைவனின் அருளை பெற்று நித்திய இன்ப வாழ்க்கையை வாழ வேண்டும். அதுதான் நம்முடைய லட்சியமாக இருக்கணும். ஸோ இதோட இந்த பதிவை முடிச்சுக்கிறேங்க. நான் வந்து வேறொரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.